பத்திரிகையாளராக தனது பயணத்தை தொடங்கியவர் இயக்குனர் மகேந்திரன். மறைந்த முதல்வர் எம்ஜிஆரின் கண்டெடுப்பான அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளின் பிற்பகுதியில் திரையுலகில் பயணிக்க தொடங்கினார். தீவிரமான வாசிப்பும் எழுத்தும் கதாசிரியராக அவருக்கான அடுத்தடுத்த வாய்ப்பை உருவாக்கி தந்தன. வாசிப்பில் தன்னை வெகுவாக ஈர்த்த கதைகளை படமாக்கவே விரும்பினார் மகேந்திரன். பனிரெண்டு ஆண்டு கால திரையுலக அனுபவம் அவருக்கு ஒரு சினிமா எப்படி இருக்கக்கூடாது என்பதை தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. மிகைப்படுத்துதலை விட இயல்பே அழகானது என்பதை திரைமொழியாக கையாண்டவர்களில் இயக்குனர் மகேந்திரன் மிகவும் முக்கியமானவர். நாடகத்தன்மையும் நாயக வழிபாடுமாய் ஒப்பனைக்குள் ஒளிந்து கொண்டிருந்த தமிழ் சினிமாவுக்கு மனிதர்களின் யதார்த்த வாழ்வியலை கலை வடிவமாக்கினார். அதனால்தான் முள்ளும் மலரும், உதிரி பூக்கள் போன்ற திரைப்படங்கள் கல்ட் கிளாசிக்காக காலம் கடந்து நிற்கின்றன. தமிழ் சினிமாவின் கிளாசிக் பட வரிசைகள் மகேந்திரனின் படங்கள் இல்லாமல் முழுமை பெறாது. அந்த அளவுக்கு அவரது திரைப்படங்கள் தமிழ் சினிமா ரசிகர்களின் மனங்களில் பொதிந்து கிடப்பவை. சினிமா லாபம் ஈட்டும் தொழிலாக அறியப்பட்ட காலத்திலேயே தனது படைப்பில் சமரசம் செய்து கொள்ளாத பெருங்கலைஞன். தனது திரைப்படங்களை புரிந்து கொள்ள முடியாத தயாரிப்பாளர்களின் சாபங்களையும் கோபங்களையும் கனத்த மௌனத்தால் உடைத்தெறிந்த உன்னத படைப்பாளி அவர். ஒரு நிகழ்ச்சியில் இயக்குனர் பாலச்சந்தர் நடிகர் rajinikanth இடம் நீ நடித்ததில் உனக்கு பிடித்த படம் என்று கேட்பார். முள்ளும் மலரும் என்று ரஜினி உடனடியாக பதிலளிப்பார். அந்த படத்தில் ரஜினி தான் நடிக்க வேண்டும் என்பதில் இறுதி வரை உறுதியாக நின்றவர் இயக்குனர் மகேந்திரன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் அறிமுகமான ரஜினி அபூர்வ ராகங்கள், மூன்று முடிச்சு, அவர்கள், கவிக்குயில், புவனா ஒரு கேள்விக்குறி, காயத்ரி, பதினாறு வயது நிலை, பைரவி, இளமை ஊஞ்சலாடுகிறது என பல படங்களில் நடித்து தனக்கென ஒரு இடத்தை பிடித்து விடுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் தான் மகேந்திரன் தனது முதல் படத்தை இயக்குகிறார். ஆனால் அவர் தான் மேற் சொன்ன படங்களில் எல்லாம் வெளிப்படாமல் ரஜினிக்குள் மறைந்து கொண்டிருந்த நடிகனை வெளிக்கொணர்ந்தார். முள்ளும் மலரும், ஜானி மற்றும் கை கொடுக்கும் கை என ரஜினியை தனது மூன்று படங்களில் இயக்கினார் இயக்குனர் மகேந்திரன். மற்ற இயக்குநர்கள் எல்லாம் ரஜினியிடம் தென்பட்ட நடிப்பு பொறியை புகைப்பிடிக்க போதுமென நினைத்திருந்த போது அதை இரவு முழுவதும் அணையாது எரியும் விளக்கொலியாக பயன்படுத்தி காட்டியவர் இயக்குனர் மகேந்திரன். ரஜினி கையும் காலும் ஸ்டைல் காட்டினால் போதும் என்று புலங்காகிதம் அடைந்தவர்களுக்கு மத்தியில் ஒற்றை கையை இழந்தவராக நடிக்க வைத்து நடிப்பில் அவரை உச்சம் தொட வைத்தவர் இயக்குனர் மகேந்திரன். ஸ்டைலாக சிகரெட்டை பற்ற வைத்தபடி படபடவென பேசிக் கொண்டிருந்த ரஜினியை கண்களில் கோபம் கண்ணீராய் கொப்பளிக்க ரெண்டு கையும் காலும் இல்லாட்டி கூட இந்த காளி பொழைச்சுக்குவான் சார், கெட்ட பையன் சார் இந்த காளி என்ற வசனத்தை பேச வைத்து அந்த காட்சியை காண்போரை ஆர்ப்பரிக்க செய்திருப்பார் இயக்குனர் மகேந்திரன். அதற்கு முன் வந்த ஒரு சில படங்களை தவிர பெரும்பாலும் ரஜினி கோட் சூட் அல்லது பேண்ட் சட்டை அணிந்து டிப்டாப் மனிதராகவே வந்திருப்பார். முள்ளும் மலரும் திரைப்படத்தில் இயக்குனர் மகேந்திரன் அவரை காக்கி சீருடை அணிந்த பெஞ்ச் ஆபரேட்டராகவும் லுங்கி அணிந்தபடி ஊருக்குள் இருக்கும் கடையின் முன்பு அரட்டை அடித்தபடி நாட்டாமைத்தனம் செய்து கொண்டிருக்கும் சாதாரண மனிதராக வெகு இயல்பாக காட்சிப்படுத்தியிருப்பார். வெள்ளையாக தெரிந்தால்தான் நாயகனாக ஏற்றுக்கொள்வார்கள் என்ற எழுதப்படாத சினிமா விதியை மாற்றி கருப்பாக இருந்தாலும் மக்களின் அபிமானங்களை பெற முடியும் என்பதை மேக்கப் இல்லாத ரஜினியை வைத்து மெய்ப்பித்திருப்பார் மகேந்திரன். காதல், பாசம், உறவு, ஈகோ, ஊர் மக்கள் என இப்படத்தில் வரும் அனைத்தையும் வெகு இயல்பாக நகர்த்தி கொண்டு போயிருப்பார் இயக்குனர். இயக்குனர் மகேந்திரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ரஜினியுடன் மீண்டும் இணைந்த படம் ஜானி. இம்முறை ரஜினியை இரட்டை வேடங்களில் நடிக்க வைத்து எதிர்பார்ப்புகளை இரட்டிப்பாக்கியிருந்தார் மகேந்திரன். ஒரு கிரைம் த்ரில்லர் ஜானரில் ரஜினி வைத்து விஷுவல் விருந்து படைத்திருப்பார் இயக்குனர். ஜானி, வித்யாசாகர் என்ற இரட்டை கதாபாத்திரங்களில் ரஜினி நடிப்புக்கு தீனி போட்ட திரைப்படம் என்றாலும் ஆங்காங்கே இயக்குனர் மகேந்திரனின் டச் படம் பார்ப்பவர்களை வசீகரிக்கும். குறிப்பாக rajinikanth ஸ்ரீதேவி லவ் ப்ரொபோசல் காட்சி, உண்மையை வெளிப்படையாக சொல்ல முடியாத ரஜினி ஸ்ரீதேவியை சமாளித்து ஆற்றுப்படுத்தும் காட்சி ஹார்டின் எமோஜிகளை அள்ளி தெளிப்பவை. காதல் வெளிப்படும் தருணத்தை விட அதை சொல்லும் விதம் பேரழகானது. அந்த காட்சியை ஒரு உரையாடலாக கோர்த்திருப்பார். இருவரும் பேச துவங்கிய சில நிமிடங்கள் ஒரு கடிகாரத்தின் கிளிக் கிளிக் என்ற சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கும். ஸ்ரீதேவியின் ப்ரொபோசலை மறுத்து அவரது இருக்கைக்கு பின் சென்ற ரஜினி தனது நிலையை கூறும்போது மெல்லிதாக பின்னணி இசை துணை சேரும். ஒரு வழியாக ரஜினியும் காதலுக்கு சம்மதம் கூறிவிட்டு ஸ்ரீதேவி அருகில் வந்து, ஆனால் ஆரம்பத்துல படபடன்னு பேசிட்டீங்களே, என்னை பத்தி அது இதுன்னு, நான் அப்படிலாம் நினைக்கிறவனா, ஏன் அப்படிலாம் பேசிட்டீங்க என்பார். அதுக்கு ஸ்ரீதேவி நான் அப்படிதான் பேசுவேன் என்பார். உடனே ஏன் ஏன் என என்றதும் ஸ்ரீதேவி ஒரு சின்ன ரியாக்ஷன் கொடுத்துவிட்டு ரஜினியை பார்த்துவிட்டு இருவரும் சிரிக்கும் போதும் பியானோ வெட்கத்தில் சினுங்கும். அந்த காட்சி ஒரு முழு கவிதை நூலை வாசித்தது போன்ற உணர்வை தரும். அதே போல் தீபாவிடம் வித்யாசாகர் கதாபாத்திரத்தில் வரும் ரஜினி பேசும் ஒரு வசனம் வரும். ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கோ, இந்த உலகத்துல எதை எடுத்தாலும் ஒன்னை விட ஒண்ணு பெட்டராக தான் இருக்கும், அதுக்கு ஒரு முடிவே இல்ல, அதுக்காக நம்ம மனசை மாத்திக்கிட்டே போக கூடாது என்று கூறுவார். இயக்குனர் மகேந்திரனின் பேனா வலிமையை படம் வெளிவந்து நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகும் கூட பாதிக்கப்பட்டவர்களின் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்களில் இன்றளவும் பார்க்க முடிகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் ஈஸ்வர சந்திரா என்பவர் எழுதி இயக்குனர் மகேந்திரனின் திரைக்கதை டைரக்ஷனில் வெளிவந்த திரைப்படம் கை கொடுக்கும் கை. இந்த படம் வெளிவரும் போதெல்லாம் ரஜினி சூப்பர் ஸ்டாராக மாறிவிட்டார். இருந்தாலும் குடும்ப பாங்கான இப்படத்தில் நடித்திருந்தார். ரஜினியின் அன்றைய நிலைக்கேற்ப படத்தில் ஒன்றிரண்டு சமரசங்கள் இருந்தாலும் படம் வணிக ரீதியாக வெற்றியை பெறவில்லை. நடிகர் ரஜினியை வைத்து கமர்ஷியல் படங்களை எடுக்க விரும்பாதவர் இயக்குனர் மகேந்திரன். வெறும் ஸ்டைல் மன்னனாக மட்டுமே ரஜினியை பார்த்தவர்களுக்கு மத்தியில் அவருக்குள் இருந்த நடிப்பாற்றலை வெளிக்கொண்டு வந்தவர். அதே நேரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு ஆகிய ஆண்டுகளில் திரையுலகில் ரஜினி எட்டியிருந்த உயரத்துக்கு சற்றும் குறைவின்றி அவருக்கான ஸ்பேஸை தன்னுடைய படங்களில் அவருக்கு கொடுத்த ஆகச்சிறந்த படைப்பாளி அவர். எல்லோரும் சொல்கிறார்கள் என்பதற்காக இல்லாமல் தனக்கான தனி பாதையை அமைத்து மிகைப்படுத்துதலை விட இயல்பே அழகானது என்ற வாழ்க்கை தத்துவத்தை திரையுலகுக்கும் சினிமா ரசிகர்களுக்கும் கற்பித்துச் சென்றவர் இயக்குனர் மகேந்திரன்.